போர்க்கால அடிப்படையிலே தலையிட்டு வேலை மறுத்து பழிவாங்கப்பட்ட பேராகோ தொழிலாளர்கள் அறுபத்தி ரெண்டு பேர், அறுபத்தி எட்டு பேர். ராஜா கிரவுண்ட்ஸ் தொழிலாளர்கள் நாற்பத்தி ரெண்டு பேர். அநீதியான முறையிலே பழிவாங்கப்பட்டு பேராகோட் தொழிற்சாலையில அந்த அறுபத்தி எட்டு தொழிலாளர்களுக்கு பதிலாக தொடர் பணிகளில் நேரடி உற்பத்தியில் ஒப்பந்த தொழிலாளிகளை ஈடுபடுத்தக்கூடாது என ஒப்பந்த உரிமங்களில் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதையும் மீறி இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் தொடர் பணிகளில் தொடர்ந்து ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். நாங்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட மனுக்களை தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு கொடுத்திருக்கிறோம். அந்த மனுக்கள் காலில் போட்டு மிதிக்கப்படுகிறது. அந்த மனுக்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவேதான் தமிழக முதல்வரை இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்கிறோம். இது ஜனநாயக நாடா அல்லது சுடுகாடா என இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்கின்றோம். ஒரு அதிகாரி அவருடைய கடமையை செய்யவில்லை என்று சொன்னால் அவர் அந்த இடத்திலே இருக்கக்கூடாது. இது தொழில் நகரம். இந்த தொழில் நகரத்திலே எச்ஆர் மேனேஜர்கள் மிகப்பெரிய மோசடி பேர்வழிகள். ஒரு ஐந்து சதவீத எச்ஆர் மேனேஜர்கள் தான் யோக்கியமானவர்கள். அதனால நான் எல்லா எச்ஆர் மேனேஜரையும் திட்ட மாட்டேன். ஒரு அஞ்சு பர்சன்ட் நியாயமானவன் இருக்கிறான். ஆனால் தொண்ணூத்தைந்து சதவீத மனிதவள மேலாளர்கள் மனித வளத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள், மக்கள் விரோதமாக செயல்படுகிறார்கள். எனவேதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மனிதவள மேலாளர்கள் assistant commissioner of labour Krishnagiri, நாம ஒரு மனு போட்டா பிரச்சனை தீர மாட்டேங்குது. அதற்கு பதிலாக அந்த அதிகாரிக்கு லஞ்சம் கொடுக்கிற அதிகாரிக்கு ஒரே சந்தோஷம். பேராகோ தொழிலாளர்கள் மனு கொடுத்தார்களா அதிகாரிக்கு சந்தோஷம், ஏசிஎல்லுக்கும் சந்தோஷம், ஜேசிஎல்லுக்கும் சந்தோஷம்.
இந்த அதிகாரிகள் மிக மகிழ்ச்சி அடைகிறாங்க. லஞ்சம், ஊழல் இந்த நாட்டை சீர்கெடுத்துக் கொண்டிருக்கின்றன. எனவேதான் இந்த ஆர்ப்பாட்டம். தமிழக முதல்வர் பல்வேறு பணிகள் காரணமாக இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். அதனால்தான் தலை தமிழக முதல்வர் தலையிட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தை போட்டோம். இந்த பேராகோட் தொழிலாளர்கள் சம்பந்தமாக நான் மாவட்ட ஆட்சியரிடம், இப்பொழுது வந்திருக்கின்ற மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களிடம் நேரில் போய் மனு கொடுத்து கேட்டேன். சட்டத்தை மீறி வேலை நீக்கம் செய்கிறார்கள். பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிற போது தொழிலாளர்களை வேலை நீக்கம் செய்தால் அது தொழிலாளர் விரோத போக்கு. எனவே அது செய்தது தவறு. அறுபத்தெட்டு தொழிலாளர்களை நீக்கி இருக்கிறார்கள். நீங்கள் அந்த முதலாளியை அழைத்து பேசுங்கள், அப்படி பேசினால் அந்த பிரச்சனை தீரும் என்று வேண்டுகோள் கொடுத்தோம். நீங்கள் டிஸ்பியூட்டுக்கு போடுங்க, நீங்கள் தொழில் தகராறு எழுப்புங்கள். தொழில் டிஸ்பியூட் போட்டா ஃபெயிலர் ரிப்போர்ட் போட்டு கோர்ட்டுக்கு போகும். கோர்ட்டுக்கு போனவன் சுடுகாட்டுக்கு போன கணக்கு தான். அவன் திரும்பி வீடு சேர முடியாது. இது மாவட்ட ஆட்சியருக்கும் தெரியும், மண்ணாங்கட்டி ஆபீசர்கள் எல்லாருக்குமே தெரியும். தொழிலாளிகளை கோர்ட்டுக்கு போன்னு சொல்றான்னா அவன் மண்ணாங்கட்டி ஆபீசர், மாவட்ட ஆட்சியர் கிடையாது. தொழிலாளிய வேலையை விட்டு தூக்கி போடுறான், அவன் குடும்பம் நடுத்தெருவுல தத்தளிக்குது. ஒரு மாவட்ட ஆட்சியர், பொறுப்பான மாவட்ட ஆட்சியர் இடத்துல மனு கொடுத்தா நான் சட்டப்படி நடக்கிறவன், நான் கட்ட பஞ்சாயத்து பண்ண மாட்டேன்னு ஒரு தொழிற்சங்க தலைவர்கிட்ட சொன்னா, நாங்க என்ன இன்னைக்குதான் புதுசா தொழிற்சங்கம் நடத்துறோமா? மாவட்ட ஆட்சியர் யாரை கூப்பிட்டு அழைத்தாலும் அது சட்ட பஞ்சாயத்தை தவிர கட்ட பஞ்சாயத்து கிடையாது என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மாவட்ட ஆட்சியருக்கு அடக்கத்தோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். ஏன் என்று சொன்னால் அதிகாரிகளுக்கு பொறுப்பு இருக்கிறது. அதிகாரிகள் கைகோர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜேடி தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை, தொழிலகம் என்று சொன்னால் அதுல முதலாளி அடங்குவா, தொழிலாளியும் அடங்குவா. அதுக்கு பேர் தான் தொழிலகம்.
ஆனா அந்த பாதுகாப்பு அதிகாரி முதலாளிக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுக்கிறான். என்னடான்னா லைசன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அயோக்கியத்தனமான நடவடிக்கை. போய் ஆய்வு மேற்கொண்டானா, அந்த தொழிலாளியை கேட்டானா, அந்த தொழிலாளி நான் loading, unloading, cleaning, house keeping தான் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்களா? அதனால நீங்கள் கொடுத்த புகாரில் உண்மை இல்லை, உண்மை தன்மை இல்லை என்று ஒரு அயோக்கியத்தனமான லெட்டரை கொடுத்தா நாங்க என்ன வேடிக்கை பார்த்து நிற்போமா சொல்லுங்க? இந்த நாடு ஜனநாயக நாடு இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சர் தலையிட வேண்டும். இது திராவிட மாடல் ஆட்சி. மத்திய அரசாங்கம் மாநில உரிமைகளை பறிக்கிறது. அதற்காக தமிழக முதல்வர் போராடுகிறார். அனைத்து கட்சிகளும் தமிழக மக்களும் தமிழக முதல்வரோடு தோள் கொடுத்து நிற்கிறோம். ஏனென்றால் மாநில உரிமைகள் பறிபோவதை தமிழ்நாட்டு மக்கள், தொழிலாளி வர்க்கம் அதை ஏற்றுக்கொள்ளாது. அதே சமயத்தில் மாநில அரசு தொழிலாளர்கள் உரிமைகளை பறிக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டை தமிழக முதல்வரை நோக்கி ஓசூரில் இருந்து தொழிலாளி வர்க்கம் திருப்பி தாக்குகிறது. உங்கள் மீது ஆக்கப்பூர்வமான விமர்சனத்தை இந்த தொழிலாளி வர்க்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வைக்கிறது. ஏனென்றால் ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் சிப்காட்டில எல்லாம் கான்ட்ராக்ட் லேபர். ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் எங்க பார்த்தாலும் அசோக் லேலண்டில் ஆயிரத்தி ஐநூறு பேர் நிரந்தர தொழிலாளர்கள், எட்டாயிரத்தி ஐநூறு பேர் கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள். ராஜா கிரவுன்ஸ்ல நாற்பத்தி ரெண்டு பேர் நிரந்தர தொழிலாளி, கான்ட்ராக்ட் தொழிலாளி நானூறு பேர். எப்படிதான் லைசன்ஸ் கொடுத்துட்டு நீங்க எல்லாம் வீட்டுல போய் தூங்க முடியும்? ஒரு மனசாட்சி வேண்டாமா? மாவட்ட ஆட்சியர் அவர்களே, உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் இப்பதான் புதுசா வந்திருக்கீங்க. மாவட்ட ஆட்சியர் இந்த மாவட்டத்தில் உள்ள தொழிற்சாலைகள் அனைத்தையும் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. நீங்கள் மாவட்டத்தினுடைய நீதிபதி. மாவட்ட ஆட்சியர் அனைத்து தொழிற்சாலைகளுக்கும் சென்று ஒப்பந்த தொழிலாளர்கள் எவ்வளவு பேர் வேலை செய்கிறார்கள், நிரந்தர தொழிலாளர்கள் எவ்வளவு பேர் வேலை செய்கிறார்கள் என்பதை நீங்கள் ஆய்வு மேற்கொண்டு அரசுக்கு அறிக்கை அனுப்பி ஓசூர் சிப்காட் பகுதியில் உள்ள அத்தனை தொழிற்சாலைகளிலும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல அவன் கான்ட்ராக்ட்ல வேலை பார்த்தாலும் சரி, அவன் எந்த பிரிவுல வேலை பார்த்தாலும் அவனுக்கு பர்மனன்ட் கொடுக்க வேண்டும். தமிழ்நாடு தொழில் நிறுவனங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு போடப்பட்ட சட்டம். நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்டை கேட்கல. நானூத்தி ஐம்பது நாள் வேலை செய்த அத்தனை தொழிலாளர்களுக்கும் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். அதே மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வர வேண்டும். ஏன்னா இது திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதியை பாதுகாக்கிற ஆட்சி, உங்களுடைய தோழமையோடு செயல்படக்கூடிய தொழிலாளி வர்க்கம் உங்களுக்கு தோள் கொடுக்கிற ஒரு ஆட்சி இப்ப நடந்துகிட்டு இருக்குது. அதனால்தான் நாங்க கேட்கிறோம், எந்த கம்பெனியில எந்த வேலைக்கு எடுத்தாலும் உடனடியாக நேரடி பணி நியமன முறை கொண்டு வர வேண்டும், பணி நியமன உத்தரவுகள் வழங்க வேண்டும். அந்த தொழிலாளருடைய சம்பளத்தை அவர்களது வங்கி கணக்கில் கம்பெனியால் போடப்பட்டு கம்பெனி மூலமாக கம்பெனிகள் மூலமாக அவர்களுடைய அக்கவுண்டுக்கு போகணும். நீ கான்ட்ராக்டை வச்சு கான்ட்ராக்டுக்கு பணம் கொடுத்து கான்ட்ராக்டர்கள் மூலமாக சம்பளம் போடுவது நிறுத்தப்பட வேண்டும். இது சமூக நீதிக்கு எதிரானது, அத்தனை நீதிக்கும் எதிரானது. எனவே தமிழக முதல்வர் இதில் கவனம் செலுத்த வேண்டும். அதனால்தான் நேரடியாக, ஏன்னா எந்த அமைச்சரா முதலாளியை பார்த்தா பதுங்குறான். தமிழ்நாட்டினுடைய அனைத்து அமைச்சர்களும் முதலாளிகளை பார்த்து பதுங்குகிறார்கள், மக்களை பார்த்து நிமிர்ந்து பேசுகிறார்கள். அந்த தேர்தல் காலத்துல பதினஞ்சு நாள் மட்டும்தான் மக்களுக்கு மரியாதை. தேர்தல் முடிந்தவுடன் அவர்கள் முதலாளி பக்கம் போயிடுவாங்க. இது உங்களை தோல் உரிச்சு அம்பலப்படுத்தி காட்டித்தான் ஆகணும். இனி ஓசூர் சிப்காட் பகுதியில சண்டே இயக்கம் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை இனி தொழிலாளி வர்க்கம் சிப்காட்டிலே தூங்காது. நாங்கள் தெருவில் இறங்கி போராடுவோம். அனைத்து தொழிலாளர்களும், கான்ட்ராக்ட் ஒப்பந்த தொழிலாளிகள், நாப்பு எல்லா தொழிலாளர்களும் தெருவில் இறங்கி நாங்கள் போராட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தொழிற் தகராறு சட்டம் வந்தது. இந்த சட்டத்துக்கு பேரே தொழிற் தகராறு. தகராறு செஞ்சாதான் நியாயம் கிடைக்கணும் சட்டத்துல நீ போடலாமா? தகராறு பண்ணாதான் நியாயம் கிடைக்கும். அப்படி ஒரு சட்டத்தை போட்டுட்டு தொழில் அமைதியை காக்கணும்னு சொன்னீங்கன்னா எல்லாம் முரண்பாடு. எனவேதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழக முதல்வருக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்கள் ரூபா போட்டு நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டீங்க. ரூபாய் தமிழ்ல போட்டு நிதிநிலை அறிக்கை வெளியிட்டீர்கள், பாராட்டுறோம். அதே மாதிரி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். நிரந்தர வேலை நீக்க தடை சட்டம், நிரந்தர வேலை நீக்க தடை சட்டம் கொண்டு வந்து தொழிலாளி வர்க்கத்தினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிறது. பல கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார்கள். டிஸ்மிஸ் செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றத்திற்கு போனார்கள், தெருவிலே போனார்கள், எங்கெங்கோ போனார்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கை பறிபோனதை தவிர அவர்கள் வேலைக்கு திரும்பவில்லை. இன்றைக்கு நீதிமன்றங்களும் கூட தொழிலாளிகளுக்கு எதிராக தீர்ப்புகள் எழுதுகின்றன. எனவேதான் அனைத்து சட்டங்களும் மாறுகிறது. அரசமைப்பு சட்டம் பலமுறை திருத்தப்பட்டிருக்கிறது. நான் அதுக்குள்ளெல்லாம் போகல. தமிழ்நாடு ரோல் மாடல். இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் பெண்களுக்கு பேருந்துகளில் இலவச பயணம் கொடுத்தார். கர்நாடகால அங்குள்ள காங்கிரஸ் ஆட்சி பெண்களுக்கு பேருந்துகளில் இலவச பயணம் கொடுக்குது. இங்கே மக்கள் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்தாரு. அது டெல்லியில கொடுக்கிறார். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிஜேபி கவர்மெண்ட் இன்னைக்கு டெல்லியில அமைச்சரவை கூட்டத்தை போட்டுட்டு கொடுக்கிறார். அப்ப தமிழ்நாட்டுல தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு ரோல் மாடல். எனவே ரோல் மாடல் ஆட்சியா திராவிட மாடல் ஆட்சி இருக்கணும். தமிழக முதல்வரை உங்கள் அமைச்சர்கள் ஏமாற்றுகிறார்கள். பல அமைச்சர்கள் அண்ணாமலையோடு கைகோர்த்து கொண்டிருப்பதாக ஊடகங்கள் வாயிலாக எங்களுக்கு தெரிய வருகிறது. எனவேதான் தமிழக முதல்வர் நேரடியாக தலையிட்டு நிரந்தர வேலை நீக்க தடை சட்டம் கொண்டு வந்தால் சாம்சங் தொழிலாளி பாதிக்க மாட்டான். எந்த தொழிலாளர், அசோக் லேலண்ட் தொழிலாளர்கள் பல நூறு பேர் பழி வாங்கப்பட்டார்கள். லால் கம்பெனியிலே பல நூறு பேர் பழி வாங்கப்பட்டார்கள். மைக்ரோலா தொழிற்சாலையிலே பல நூறு பேர் பழி வாங்கப்பட்டார்கள். மைலான் தொழிற்சாலையிலே, வெக் இண்டஸ்ட்ரீஸ் தொழிற்சாலையிலே, எந்த தொழிற்சாலையில பார்த்தாலும் ஒரே சூத்திரம் வச்சிருக்கிறார், டிஸ்மிஸ். டிஸ்மிஸ் பண்ணிட்டு அந்த மேனேஜ்மெண்ட் அட்வைசருங்க எல்லாம் சொல்றாங்க, சார் டூ கே போடுங்க, டூ ஏ போடுங்க, நீங்க ஒத்துக்காதீங்க, அவன் கோர்ட்டுக்கு போகட்டும். இதுக்கு ஒரு வக்கீல் படிக்கணுமாடா மேனேஜ்மெண்ட்டுக்கு? மே இதுக்கெல்லாம் வக்கீல் தேவையா? இதுக்கு அதிகாரி தேவையா? கோர்ட்டுக்கு போன்னு சொல்றதுக்கு மாவட்ட ஆட்சியர் தேவையில்லை. நீங்க எல்லாம் சட்டப்படியா நடக்கிறீங்க, சட்ட விரோதமாக நடக்கிறீர்கள். இந்த மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு எம்பி இருக்கிறாரு. அவங்களுக்கு பொறுப்பு இல்லையா? ரோடு கான்ட்ராக்ட் விடுறது, பாத்ரூம் திறந்து வைக்கிறது, புதிய கட்டடங்களை திறந்து வைக்கிறது, இதுதான் உங்களுக்கு வேலையா? ஏன்னா ரெண்டு லட்சம் தொழிலாளி சிப்காட்ல அத்த கூலியா வேலை பார்க்கிறான். வட மாநில தொழிலாளி இருந்தாங்க, யாரா இருந்தாங்க? கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள். கான்ட்ராக்டர் கான்ட்ராக்ட் ஒரு கமிஷன். ஒரு வாரம் கான்ட்ராக்ட் தொழிலாளி வேலை பார்ப்பான். அந்த வேலை பிடிக்கலன்னு போயிட்டான்னா அந்த சம்பளம் கொடுக்க மாட்டான் கான்ட்ராக்டர். அது ஹெச்ஆர் மேனேஜர் எல்லாம் பங்கு போட்டுக்குவான். இன்னைக்கு பேராகோட் தொழிற்சாலையில பன்னெண்டு கான்ட்ராக்ட் முதலாளி இருக்கிறான். பேராகோட்ல மட்டும் பன்னெண்டு முதலாளிகள் அனுமதிக்கப்படுகிறான்னா லஞ்சம் வாங்காம இருப்ப அதிகாரி சரவணன் ஜேடி. தொழிலாளி கோபம் வந்துச்சுன்னா உன் ஆபீஸ் நிக்காது. இந்த ஆர்ப்பாட்டத்துல நாங்க ஜனநாயக பூர்வமா எச்சரிக்கிறோம். எங்களுக்கு இந்த போராடணுன்ற எண்ணம் எல்லாம் எங்களுக்கு இல்ல. எங்களை போராட்டத்துக்கு நீங்க தான் தள்ளுறீங்க. தொழிலாளி வர்க்கம் எந்த ஆயுதம் எடுக்கணுன்றத தமிழக முதல்வர் தான் தீர்மானிக்கணும். ஏன்னா ஆட்சி பொறுப்பு உங்களுக்கு கொடுத்துட்டோம். எனவே இத்தனை நாள் நாங்கள் போராட வேண்டுமா? ஒரு அரை மணி நேரத்தில் அந்த முதலாளியை கூப்பிட்டு சிந்த புடிச்சு இழுத்து, டேய் அறுபத்தெட்டு பேர் எற வேலைக்கு அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யோகியதை இல்லைன்னால் மாவட்ட ஆட்சியர் ராஜினாமா செய்ய வேண்டும். இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜினாமா செய்ய வேண்டும். எதுக்கு உங்களுக்கு எல்லாம் எம்எல்ஏ பதவி? நாங்க கூட்டணி தோழர்கள் தான். ஆனால் உங்களுடைய கடமையை நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் உங்களை கேள்வி கேட்கிற அதிகாரம் மக்களுக்கும் தொழிலாளி வர்க்கத்துக்கும் உண்டு. மாமேதை ஏங்கல்ஸ் அவர்கள் சொன்னார்கள், நாங்க யாரும் சொல்லல. உழைப்பது மட்டும் மனிதனுடைய வேலை அல்ல, உழைப்பின் பலன்களை பெறுவதற்காக போராடுவதும் மனிதனே என்று மாமேதை ஏங்கல்ஸ் அவர்கள் சொன்னார்கள். அதான் உலகத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஓட்டு போடுறது மட்டும் எங்க வேலையா? ஓட்டு போட்ட பின்னாடி எங்களுக்காக நீங்கள் பணி செய்யவில்லை என்றால் உங்களை எதிர்த்து போராடுவதும் அடுத்த தேர்தலில் உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்புவதும் நாங்க தான் செய்வோம். என்ன ஏமாத்திடலான்னு பாக்குறீங்களா? எனவே த- ஓசூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட ஆட்சியரிடம் சென்று பேசி, ஏசிஎல் அவர்களிடம் சென்று பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். இன்னும் சில கம்பெனியில எம்எல்ஏ லெட்டர் கொடுக்கிற யூனியனை பதிவு செய்யக்கூடாதுன்னு. எதுக்குடா எம்எல்ஏங்க? ஒரு எம்எல்ஏ வேலையாது? ஒரு தொழிற்சங்கத்தை Asia Tobacco United Employees Union என்ற ஒரு தொழிற்சங்கத்தை பதிவு செய்தால் அந்த அதிகாரி கேட்டு வாங்குற லெட்டர் ஜேசிஎல் வேல்முருகன், அவன் வேல் முருகன் பேரை வச்சுக்கின்னு மக்களை ஏமாத்துறான். தொழிற்சங்கத்தை பதிவு பண்ணி கொடுறான்னா பதிவு செஞ்சு தர மாட்டேங்கிறான். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த சொந்தத்துக்கு நான் தான் செக்ரட்டரி. ரெனிவல் பண்ணல, மீண்டும் புதுசா பண்ணுங்கன்னு அனுப்புறான். ஒரு டுவெல் த்ரீ செட்டில்மெண்ட் போடுறான் மஞ்சள் நாதன். அவன் ஒரு மடப்பையன், எல்லாரையும் மடப்பையன் நினைக்கிறான். அதிகாரிங்கன்னா நியாயமா நடந்துக்கணும், அவனுக்கு பேர் தான் அதிகாரி. அயோக்கியத்தனம் பண்ணா அவன் மடப்பையன் சொல்லுவான். ஏன் அயோக்கியத்தனம் பண்ற? அந்த அதிகாரி என்ன பண்ற? ரெண்டு சங்கத்துக்கிட்ட ஒப்பந்தம் போடுறான். Twelve three Asia Tobacco United Employees Union ஒரு மனு கொடுக்கிறது. ஏசியா டொபாக்கோ தொழிற்சாலையில் மூன்று சங்கங்கள் இருக்கிறது, மூன்று சங்கங்களுக்கு ரகசிய வாக்கெடுப்பு நடத்துங்கள். எந்த சங்கம் வெற்றி பெறுகிறதோ, பெரும்பான்மை பெறுகிறதோ அந்த சங்கத்துல ஒப்பந்தம் போடுங்கன்னு சொல்றான். இதுக்கு பேர் தான் திராவிட மாடல், இதுக்கு பேர் தான் ஜனநாயகம், இதுக்கு பேர் தான் சமத்துவம். இதை தான் நாங்க ஃபாலோ பண்றோம். இதை கேட்கும் போது அந்த முதலாளி கோர்ட்டுக்கு போறான். அந்த H R manager Peter Loose Louis, அவன் பீட்டர் லூஸ் அவன் போறான், தொழிலாளிகளை போறான் மிரட்டுறான். அவன் போயிட்டு கோர்ட்ல போடுறான், மனு போடுறான். ரெண்டாயிரத்தி பத்துல போட்ட கேஸ், அந்த கேஸ்ல ஒரு இடை மனு போட்டு கம்பெனில ரெண்டு சங்கம் தான் இருக்குது அப்படின்னு ஆர்டர் வாங்கிட்டு வந்து ஒரு ரகசிய வாக்கெடுப்பு நடத்துறான். Asia Tobacco Workers Union, Hosur Asia Tobacco Employees Union, ரெண்டு சங்கத்துக்கும் தேர்தல் நடத்துறான். மூணாவது சங்கம் இருக்கிறது சொல்ல மாட்டேங்குது. நான் இந்த மடப்பையன் மஞ்சள் நாதனுக்கு மனு போட்டேன். ஐயா கோர்ட்டு ரெண்டு சங்கம்னு சொல்லி ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கான். மூணு சங்கம் இருக்கு. நீங்க ஃபெயிலர் ரிப்போர்ட் போட்டிருக்கீங்க. நான் கவர்மெண்ட்ல போய் மீண்டும் ரீகன்சிலேஷன் வந்திருக்கு. இப்ப போய் ரெண்டு ரெண்டு சங்கத்துக்கு தேர்தலா? அப்படி நடத்தாதீங்க. கோர்ட்டுக்கு போட்டு கோர்ட்டுக்கு உண்மையை சொல்லுங்க. மூணு சங்கத்துக்கு தேர்தல் நடத்தினா முடியாதுன்ட்டான். சரி, போனா போகட்டும். பதினாலு வருஷத்துக்கு முன்ன அந்த லேபர் ஆபீஸ்ல தான் ரகசிய வாக்கெடுப்பு. பதினாலு வருஷத்துக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னா, அது ஒரு திராவிட மாடல் ஆட்சியில ஒரு அலங்கோலமே பண்றாங்க அதிகாரிங்க. இந்த அதிகாரிங்க பண்ற அட்டகாசம் இருக்கு பாரு. தமிழக முதல்வருடைய தமிழக முதல்வருக்கே பைத்தியம் முடிச்சிடும். அந்த அளவுக்கு அட்டகாசம் பண்றான் ஒவ்வொரு அதிகாரியும். தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரன். அப்படிப்பட்ட அதிகாரிகள் இன்னைக்கு இருக்கிறான். உடனே அந்த அதிகாரி சொல்றான், நான் கேட்கிறேன், லேபர் ஆபீஸ்ல ரகசிய வாக்கெடுப்பு நடத்து. கேட்டா என்ன சொல்றான்? போலீஸ்ல நான் போராட்டத்துக்கு அறிவிப்பு கொடுக்கிறேன், லேபர் ஆபீஸ்ல தான் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தணும். அதை மீறி மஞ்சள்நாதன் ஏசியா டுபாக்கோ கம்பெனிக்குள்ள ரகசிய வாக்கெடுப்பு நடத்த நடத்தினால் அதை அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னான். போலீஸ் நாற்பது பேர் போலீஸ் பந்தோபஸ்து, போராட்டத்துக்கு அனுமதி இல்லை. நாங்க ஜனநாயகப்படி ஒத்துக்கிட்டோம். நாற்பது போலீஸாட நூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் தொழிலாளி. கம்பெனிக்குள்ள ஒரு ரகசிய வாக்கெடுப்பு. ஹெச்ஆர் மேனேஜர் ஒரு டிபார்ட்மெண்ட் வின்சென்ட் ஒரு மேனேஜரை அந்த ஓட்டு போடுற இடத்துலயே போய் நிறுத்திட்டான். மஞ்சள் எலெக்ஷன் ஆபீசர் எஸ்ஐ அங்க நிக்கிறான். இதுக்கு பேர் தேர்தலாடா? இதுக்கு பேர் ரகசிய வாக்கெடுப்பா? இத்தனைக்கு ரெண்டு சங்கத்துக்கும் தலைவர்கள் எம்எல்ஏக்கள். பொதுமட நாட்டுக்கு ரெண்டு சங்கத்துக்கும் தலைவர்கள் எம்எல்ஏக்கள். அந்த சங்கத்துக்கு ரெண்டுத்துக்கும் தேர்தல். இந்த சங்கத்தை விரட்டிட்டான். முதலாளி சங்கம் நடத்துறாயா? நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள் தோழர்களே, சிப்காட்டில ஹெச்ஆர் மேனேஜர்கள் தொழிற்சங்கத்தை நடத்துகிறார்கள். அதற்கு அதிகாரிகள் ஒத்து போகிறார்கள். இப்படி அயோக்கியத்தனம் பண்ணதுனால்தான் மனு போட்டு போராட்டம் அறிவிச்சேன். அந்த மடப்பைய மஞ்சள் நாதனை ட்ரிபிள் எஸ் தருமபுரிக்கு டிரான்ஸ்பர். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா ஒரு மோசடி அதிகாரியை மாத்திருக்கீங்க. ஏற்கனவே சபீனா அந்த லஞ்சம் வாங்கிட்டு ரெண்டு கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டான். அதே கேட்டகரியில எழுபத்தோரு பேர் இருக்கிறான். சங்கத்துல சேர்ந்தவன் வேலை இல்லை, சங்கத்துல சேராதவன் பேரா கோர்ட்ல சேர்த்துக்கிட்டான், பர்மனன்ட் பண்றான். இதெல்லாம் தெருவுல வச்சு அடிச்சாதானே உங்களுக்கு புரியும். மக்கள் மன்றத்திலே நாங்கள் போராட்டங்கள் மூலமாக கொண்டு செல்லும் போதுதான் இந்த அடாவடித்தனங்கள் அம்பலப்படும். இவ்வளவு பெரிய அநீதியா தொழிலாளிக்கு? இந்த அறுபத்தெட்டு தொழிலாளி பேராகோட்ல மூணு மாசமா, அது ஒரு வருஷமா மூணு கோடி ரூபாய் சம்பளம் இருக்கு. நவீன் பங்கா கொடுப்பானா? கலெக்டர் தினேஷ்குமார் கொடுப்பாரா? ஏசிஎல் மஞ்சள் நாதன் கொடுப்பானா? இப்ப இருக்கிற ஜேடி சரவணன் கொடுப்பானா? சபீனா கொடுக்குமா? முதலமைச்சர் தான் கொடுக்கணும். உங்ககிட்ட ஏன் கேட்கிறேன்னா, சாராயம் குடிச்சு செத்து போனவனுக்கே பத்து லட்சம் கொடுத்தீங்க, அதனால கேட்கிறோம். இந்த முதலாளியால் பழிவாங்கப்பட்ட நூத்தி பத்து தொழிலாளர்கள் ராஜா கிரவுண்ட்ஸ் பேராகோட் தொழிலாளர்கள் நூத்தி பத்து பேர் வேலையின்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக முதல்வர் அவர்களே, ஒவ்வொரு தொழிலாளிக்கும் பத்து லட்சம் ரூபாய் கொடுங்கள் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்ளுகிறோம். அப்படி உங்களால முடியவில்லை என்று சொன்னால் நாங்க கேட்கறது இடைக்கால நிவாரணம். நாங்க கோர்ட்டு கூட போறோம். பத்து லட்சம் ரூபாய் இடைக்கால, ஏன்னா மூணு கோடி சம்பள இழப்பு. அந்த தொழிலாளர்கள் உத்தரப்பிரதேசம், பீகார், டெல்லி, ஹரியானா, உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் இருந்து வந்திருக்கிற தொழிலாளி. அந்த முதலாளியும் வடநாட்டுக்காரன் தான், தொழிலாளியும் வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் தான். எனவே நாங்கள் கேட்கிறோம், அரை மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய இந்த கோரிக்கையை நீங்கள் முடிக்க தவறினால் அடுத்து இந்த போராட்டம் ஓசூர் எம்எல்ஏ அலுவலகம் முன்பு தொடர் போராட்டமாக நடக்கும். எம்எல்ஏ அவர்கள் தலையிட்டு கலெக்டருடைய பிடரியை பிடித்து அந்த முதலாளியை அழைத்து வந்து, ராஜா கிரவுன் அந்த முதலாளியை அழைத்து வந்து, பாராகோட் முதலாளியை அழைத்து வந்து வேலை நீக்கம் செய்யப்பட்ட அந்த தொழிலாளர்களுக்கு அரை மணி நேரத்தில் வேலை வாங்கி கொடுக்கணும். இது என்ன சமூக குற்றமா? இது என்ன தொழிலாளர் விரோத போக்கா?
வேலை செஞ்சவனை தூக்கி போடுறார். தூக்கி போட்ட முதலாளிக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார் என்று சொன்னால் ஆட்சியாளர்கள் குற்றவாளிகள் கூண்டிலே நிறுத்துகிறோம். ஆட்சி அதிகாரிகள் குற்றவாளி கூண்டிலே நாங்கள் நிறுத்துகிறோம். எனவேதான் நீங்கள் சிந்தியுங்கள். உங்கள் மீது எங்களுக்கு கோபம் இல்லை, நீங்கள் சிந்தியுங்கள். ஜேடி அவர்களே, அந்த உரிமத்தை ரத்து செய், முதலாளியை நீதிமன்றத்தில் நிறுத்து, கான்ட்ராக்டர் ரத்து செய். இனி கான்ட்ராக்ட் பேரா கோட்லயோ ராஜா கிரவுண்ட்ஸ்லயோ ஒப்பந்த தொழிலாளர்கள் வேலை செய்தால் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம். ஏனென்றால் நிரந்தர தொழிலாளிக்கு வேலை பறிச்சுட்டு பல வருஷம் வேலை செஞ்ச ஒப்பந்த தொழிலாளர்கள் பேரில் பல ஆண்டுகள் வேலை செய்த தொழிலாளிகளை வெளியே அனுப்பிவிட்டு நீங்கள் ஒப்பந்த தொழிலாளிகளை உள்ளே வேலைக்கு அனுமதித்தால் அந்த ஒப்பந்தங்களை ரத்து செய்யும் வரை எங்கள் போராட்டம் தொடரும். எங்களுக்கு நீதி வேண்டும். அந்த நீதிக்கான போராட்டம் தொடரும். எங்கள் போராட்டத்துக்கு எல்லை வகுப்பது நீங்கள் தான். எல்லையை தாண்டுவதா எல்லைக்குள்ளே இருப்பதா என்பதை தமிழக முதல்வர் தான் தீர்மானிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி தமிழக முதல்வரை மீண்டும் கேட்கிறோம். பத்து லட்சம் ரூபாய் கள்ளச்சாராயம் குடித்து மரணித்தவர்களுக்கு நீங்கள் நிவாரணம் கொடுத்தீர்கள். எங்களுக்கு நிவாரணத்தும் வேண்டாம், எங்களுக்கு வேலை வேண்டும், உடனடியாக வேலை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம்.